அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இதுவரை நம்முடைய சேனலில் கூறப்படாத ஒரு அற்புதமான கோவில், அதை பற்றிய விவரங்கள் மற்றும் அங்கு நாம் எதற்காக வழிபாடு செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். காஞ்சிபுரம், அதாவது சின்ன காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து, அதாவது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருந்து ரொம்ப கிட்ட தான். அங்கே வந்து மூங்கில் மண்டபம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தெருவின் பெயர் இருக்குது. அங்கு வழக்கார் ஈஸ்வரர் கோவில் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் வழக்கு இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான், அதாவது கோர்ட்டு கேஸு இதெல்லாம் தானே நம்ம வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வழக்குகள் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இங்கு சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு. அது முற்றிலும் தவறான கருத்து. வழக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த வழக்கோடு சேர்த்து, அதாவது கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வழக்கு தானே, இதோடு சேர்த்து அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நாம் வழக்காக எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்க வேண்டும் என்று இந்த ஈஸ்வரரை நாம் சென்று முறையிட்டு வழிபாடு செய்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் என்பது தீரும். எத்தனை வாரம் போகணும், அங்கே என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பெரிய பெரிய பிரபலங்கள் கூட அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த கோவிலுக்கு வந்து ஈஸ்வரரை வழிபாடு செய்திருக்கிறார்கள். இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலிலேயும் ஒரு சிவாலயம் என்பது உண்டு. அந்த மாதிரி தான் இந்த சிவாலயம் கூட இருக்கு. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரருக்கு மிகவும் சக்தி. புராதன கால சிவாலயம் இது. ரொம்ப சக்தியான ஒரு ஈஸ்வரர். நம்முடைய கோரிக்கைகளை உடனுக்குடனேயே நிச்சயமாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் அப்படின்னு இந்த ஸ்தலத்துக்கு நாம் சொல்லலாம். அத்தனை பெருமை என்பது இந்த ஸ்தலத்திற்கு உண்டு. பதினாறு திங்கட்கிழமைகள், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சென்று ஈஸ்வரரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செல்லும் போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டிலையே நம்முடைய பிரச்சனைகளை வந்து நாம் ஒன் பை ஒன் எழுதிக்கலாம். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், பசங்க நல்லா படிக்கணும், கடன்கள் அடையணும், நகை கடன் அடையணும், வியாபாரம் செழித்து வளரணும், உடல்நிலை சரியாகணும், மனதில் நினைத்த கோரிக்கைகள் நடக்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இப்படி எல்லாமே வழக்குகள் தான். இவையெல்லாம் உங்களுக்கு என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் வீட்டில் இருந்தே எழுதி கொண்டு போகலாம். அல்லது அங்கேயே வந்து விற்பாங்க.
அதாவது நாம் ஃபார்ம் மாதிரி இருக்கும், ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை வாங்கி கூட நீங்கள் எழுதலாம். ஆனால் அதை விட வீட்டிலேயே அமர்ந்து யோசனை பண்ணி நாம் அழகாக ஒரு வெண்மையான காகிதத்தில் எழுதி அதை வந்து ஒரு கவரில் போட்டு நாம் கொண்டு போகலாம். பதினாறு வாரமும் ஒவ்வொரு வாரமும் அந்த பேப்பர், அதாவது கவரில் இருக்கக்கூடிய அந்த பேப்பரை அங்கு இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் கிட்ட கொடுத்தா அவர் வந்து ஈஸ்வரர்கிட்ட வச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணி ஆராதனை எல்லாம் காட்டி தீபாராதனை காட்டி அதற்கு பிறகு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவார்கள். எல்லாரும் அந்த மாதிரி பேப்பரை வந்து அங்கே கொண்டு வருவாங்க. எல்லாருக்கும் வந்து அவங்க கொடுப்பாங்க, இது யாருடையது. இப்போ வந்து அர்ச்சனை தட்டு வந்து கொடுத்து வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு முறை இங்கு இருக்குது. அப்போ அதை நாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வரலாம். இந்த மாதிரி பதினாறு வாரமும் நாம் செய்ய வேண்டும். இதோடு சேர்த்து என்ன செய்யலாம், அர்ச்சனை பண்ணலாம், பூ வாங்கிட்டு போய் தரலாம். இதை தவிர்த்து ஒவ்வொரு வாரமும் பதினாறு தீபங்கள் அங்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது அகல் தீபமாக கூட இருக்கலாம், அல்லது வீட்டிலேயே அரிசி மாவு வந்து நாம் தயார் பண்ணி, அதாவது மிஷினில் கொடுத்து பச்சரிசியை அரைச்சி வச்சுட்டு அதை வந்து தண்ணீர் ஊற்றி பிசைந்து நம்ம கொண்டு போயிட்டு அங்கே பதினாறு தீபங்களை நாம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இப்படியாக பதினாறு வாரங்கள் உங்களால் தொடர்ந்து போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் பதினாறு வாரங்கள் அப்படின்னு கணக்கு வச்சு அந்த பதினாறு வாரங்களை வந்து செஞ்சு முடிச்சிடுங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்தில் இந்த மாதிரியான ஒரு பூஜையை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக கண்கூடாக பார்ப்பீங்க. உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதின் மூலமாக உங்களுக்கு தீரும். எனக்கும் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்காரீஸ்வரர் கோவில் என்பது தெரியாமல் இருந்தது. அதற்கு பிறகு நானும் பல முறை சென்று இந்த வழிபாடுகள் எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறேன். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்கும் ஸ்தலமாக இந்த வழக்காரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. ரொம்ப சின்ன கோவில் தான், இப்போ வந்து நல்லா விரிவுபடுத்தி அழகாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரருக்கு ஒரு அபாரமான சக்தி இருக்குது. அந்த சக்தியின் காரணமாக நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் வந்து இங்கு ஈஸ்வரர் தீர்த்து வைக்கின்றார். இந்த கோவிலுக்கு பல இடங்களில் இருந்து திங்கட்கிழமைகளில் கோ அதாவது கூட்டம் வந்து அலைப்பாயும். அவ்வளவு சக்தி மிகுந்த ஈஸ்வரர். உங்களுக்கு கடன் தொல்லை இருந்தாலோ அல்லது வியாதியால் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னாலோ அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அவைகள் தீரும். இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செல்லலாம். மற்ற ஊரில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி செல்வது அப்படின்னா, காஞ்சிபுரம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஒரு கோவில் நகரம். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு நாம் வந்து ஆட்டோவில் வழக்காரீஸ்வரர் கோவில் அப்படின்னா கொண்டு போய் விட்டுடுவாங்க அழகாக. அதனால் அங்கு சென்று நாம் பூஜைகளை வந்து செய்து அதற்கு பிறகு வந்து நம்முடைய ஊர்களுக்கு பஸ் பிடிச்சு நாம் வரலாம். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலமாக இந்த ஈஸ்வரர் விளங்குகின்றார். இங்கு விநாயகர் மற்றும் துர்க்கை, கால பைரவர், பார்வதி தேவி இப்படி நிறைய தெய்வங்கள் வந்து குடிக்கொண்டு இருக்கிறாங்க. முக்கியமாக ஈஸ்வரருடைய சக்தி இங்கு அலாதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கு நிறைய பூஜைகளும் செய்யப்படுகின்றது. உங்களால் முடிந்தால் நீங்கள் வந்து அந்த பூஜைகளில் கலந்து கொண்டு அங்கு ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வதாகட்டும், இப்படி நிறைய பூஜைகள் இருக்குது. முடிந்தவர்கள் அது செய்யலாம். இங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரருக்கு க ஒவ்வொரு கால வேளையும் சிறப்பான பூஜைகள் செய்யப்படுகின்றது. அதனால் தான் என்னவோ ஈஸ்வரருக்கு அங்கு ஒரு அலாதியான சக்தி உண்டு. நம் கோரிக்கைகளை அவர் உடனுக்குடனே தீர்த்து வைக்கின்றார். அதனால் எனக்கு வந்து எந்த கோவில் சென்றும் பிரச்சனை தீரவில்லை என்று சொல்லுகின்றவர்கள் நிச்சயமாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்காரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த மாதிரி எந்தெந்த கோவிலுக்கு சென்றால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நமக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை சொல்கிறேன், உங்களால் முடிந்தவரை இந்த கோவில்களுக்கு சென்று உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அற்புதமான அரிய பல நல்ல வீடியோக்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.